அனைவருக்கும் வணக்கம். சொல்லுங்க சார்.
டாக்டர் வணக்கம்.
வணக்கம் சார்.
என்னுடைய பெயர் பாலசுப்ரமணியன்.
சரிங்க.
அண்ணாநகர் பிராஞ்சில் எல்ஐசி ஏஜெண்டா ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக ஒர்க் பண்ணிட்டுருக்கேன்.
சரி.
ஆனால் உங்களுடைய one year course, diploma course நடத்துறீங்க, அக்குபஞ்சர் சம்மந்தம் நடத்துறீங்க சொன்னாங்க. அது சம்மந்தம் விளக்கத்தை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நடத்துறது National Association of Skill Development. இது வந்து மத்திய அரசினுடைய சிறு தொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தில் அங்கீகாரம் பெற்றது. இந்த அமைப்பு வந்து National Association of Skill Development. இது வந்து ஒரு திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை ஒருவர் கொடுத்து அந்த பயிற்சியை முழுமையாக கற்று திறமையாக கற்று அதன் பிறகு முறையாக டிப்ளமா சான்றிதழ் பெற்றுக்கொண்டு அவர்கள் எதை படித்தார்களோ அதை தொழிலாக செய்வதற்கு ஒரு தகுதியான ஒரு பயிற்சியும் டிப்ளமா சான்றிதழும். அதில் வந்து நம்ம Renga Acupuncture and Foot Reflexology Training and Treatment Centre Chennai Anna நகரில் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வருது. இது இந்த ஆண்டு முதல் முதலாக இந்த ஆண்டு மட்டும் நமக்கு வந்து இந்த மாதிரி நேஷனல் அசோசியேஷன் ஆஃப் ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் மூணு கோர்ஸ் நடத்த அனுமதி கொடுத்துருக்காங்க. Acupuncture one year diploma course, foot reflexology one year diploma course, Varma massage therapy one year diploma course. இந்த மூணு பயிற்சியும் சென்னை அண்ணா நகரில் நடந்துட்டு வருது. நீ எளிமையாக கற்றுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கால் பாத சிகிச்சை, அது வந்து ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜின்னு சொல்கிறது. இந்த கால் பாத அழுத்த முறை சிகிச்சை National Association of Skill Development approved by M S M E அப்படின்னு சொல்றது. மத்திய அரசினுடைய சிறு தொழில் குறு தொழில் அமைச்சகத்தின் சார்பாக அங்கீகாரம் பெற்ற ஒரு வருட டிப்ளமா கோர்ஸ் கால் பாத அழுத்த முறை சிகிச்சை பயிற்சி சென்னையிலையும் சேலத்திலும் நடைபெறுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை அண்ணா நகரில் முப்பது ஆண்டுகளாக நம்ம இந்த அக்குபஞ்சரும் ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரைனிங் சென்டரும் ட்ரீட்மெண்ட் சென்டர் நடத்திட்டு வரோம். இது படிக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு தொழில் தேவை. ஒரு தொழிலை நன்றாக கற்றுக்கொண்டால் அவர் படித்தவற்றை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு டிப்ளமா சான்றிதழை பெற்ற பிறகு பகுதி நேரமாக முழு நேரமாக தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இந்த டிப்ளமா சான்றிதழ் உதவும். இந்த அடிப்படையில் தான் National Association of Skill Development திறன் மேம்பாட்டை வளர்ப்பதற்கு ஒரு தகுதியான ஒரு திறமையான வளர்த்து கொள்வதற்கான ஒரு பயிற்சியை கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான செயல்பாடுகளுக்காக இந்த பயிற்சி நடத்தப்படுகிறது. அதனால நம்ம என்ன செய்றோம், நம்ம கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு அனுபவங்களும் வைத்து நமக்கு வந்து தகுதியாக ஒரு வருடம் நடத்துவதற்காக ஒரு அனுமதி சான்றிதழை கொடுத்துருக்காங்க. இதை அடிப்படையாக வச்சு நம்ம வந்து ஒரு வருஷம் டிப்ளமா பயிற்சி சென்னையில் அண்ணா நகரில் நடைபெறுகிறது. இந்த பயிற்சியை யார் யார் கற்றுக்கலாம் அப்படின்னா, இந்த பயிற்சியை கற்றுக்கிறதுக்கு டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டால் ஒரு Aadhaar card xerox, tenth plus two degree எது வேணாலும் இருக்கலாம். அவர்கள் வந்து திறமையானவர்கள். யார் வயது வயது வித்தியாசம் இது கிடையாது. ஆண் பெண் இருவருமே படிக்கலாம். தகுதியுடையவர்கள் இதை படித்து முடித்து நன்றாக கற்றுக்கொண்டு அவர்கள் தேர்வு எழுதி டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது பயன்படும். ஏன்னா இப்போ எந்த கலையாக இருந்தாலும் ஒரு Diploma சான்றிதழ் இருந்தால் தான் அது தகுதியுடைய ஒரு தெரபிஸ்டாக ஏற்றுக்கொள்ளப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பயிற்சி இருக்குது. ஒரு ரிஃப்ளெக்ஸாலஜி நீங்கள் பண்ணுறீங்க, தெரியும் நீங்கள் பண்ணுறீங்க. அப்போ உங்கள்கிட்ட தகுதியான ஒரு சான்றிதழ் இருந்தால் தான் ஒரு தெரபிஸ்ட்டு நீங்கள் சொல்லிக் கொடுக்க முடியும், சொல்லிக்கொள்ள முடியும். இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு கம்பெனியில், கார்பரேட் கம்பெனியில் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு, வர்றாரு, ஒரு ரிஃப்ளெக்ஸாலஜி எடுக்கணும்னு சொல்கிறாரு. ஒரு பத்து நாளைக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி கொடுக்குறோம். கொடுத்த பிறகு அவர் அந்த அலுவலகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா நம்ம ஒரு லெட்டரே அவர் கொடுக்கலாம். நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் பத்து நாளைக்கு இவர் கொடுக்கப்பட்டது, இதற்காக ஒரு சிட்டிங் ஒரு இரநூறுவாயா இல்லை ஐநூறுரூவா வாங்கினாலும் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் வாங்கப்பட்டது. ஒரு லெட்டர் கொடுக்கும்போது அதை கம்பெனியில் கிளைம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ நீங்கள் இப்போ எல்ஐசிலே இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு சின்ன க மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி வருது, ரிஃப்ளெக்ஸாலஜி எடுத்தால் நல்லா ஒன்றும் தெரியும். அப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றீங்க. இப்போ நாளைக்கு ஆஃபீஸில் எதுக்காக போனீங்க, லீவ் எடுத்துறீங்கன்னு கேட்கும்போது நம்ம ஒரு தெரபிஸ்ட்லேயே இப்போ எடுக்கும்போது அந்த தெரபிஸ்ட்டு தகுதியுடையராக இருக்கணும். தொழில் தெரிஞ்சால் மட்டும் போகிற பத்தாது. அப்போ ஒரு தகுதியான ஒரு சான்றிதழ் இருந்தால் தான் ஒரு தெரபிஸ்ட்டாக வந்து ரெக்கக்னைஸ் ஆகும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரொம்ப தகுதியோடு ஒரு தொழிலை செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இந்த பயிற்சி வந்து நமக்கு அற்புதமாக உதவும். அதனால இந்த ஆண்டு தான் முத முத தொடங்கியிருக்கோம். இந்த ரிஃப்ளெக்ஸாலஜியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் உள்ள ட்ரீட்மெண்ட் சிஸ்டம் முத முதல்ல வந்து பிரிட்டனில் தான் முத முதல்ல தகுதியான குவாலிஃபைடு ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட். அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட்னா ஒரு வருடம் அவர்கள் இதை கற்று ஒரு வருடத்துக்கான தகுதியான ஒரு Diploma சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும், அவர்களை அங்கீகரிக்கப்படுகிறதுன்னு அந்த பிரிட்டனில் ஒரு அசோசியேஷன் இருக்கு. அதே மாதிரி American reflexology association, Canada reflexology association, Germany reflexology association, Japanese reflexology, Chinese reflexology association எல்லாம் வந்து ஒரு குவாலிஃபைடு தேவை ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட்னா. அப்போ ஒன் இயர் ஒரு வருடம் படித்து முறையான Diploma சான்றிதழ் பெற்றவர்கள் அது ஒரு தகுதியுடையவர்கள், இதை நிர்ணயிச்சிருக்காங்க. அதனால நம்ம இந்தியா போன்ற வந்து வளர்ந்த கண்ட்ரிலாம் இப்போ வந்து நிறைய தெரப்பி வந்துகிட்டு இருக்கு. இப்போ மத்திய அரசே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பயிற்சியை நம்ம கற்றுக்கிட்டு ஒரு தொழிலாக போகும்போது அது குறைஞ்சபட்சம் ஒரு வருடமாவது அதை அந்த படித்து அதற்கான சான்றிதழ் இருக்கணும். அந்த அடிப்படையில் தான் நம்ம முத முதல்ல வந்து one year diploma in foot reflexology பயிற்சி வந்து நடத்திட்டு வரோம். இது ஒரு அற்புதமான பயிற்சி. இதில் பார்த்தீங்கன்னா கால் பாதங்களில் மட்டுமே தான் அழுத்தம் கொடுத்து நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் பயன்படுத்தக்கூடிய பயிற்சி தான் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி. இதில் மூணு பெனிஃபிட் என்னன்னா, எந்த டிசீஸும் இல்லாதவங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் ரிஃப்ளெக்ஸாலஜி எடுத்தாங்கன்னா மைண்டு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். இப்போ ஒரு அலுவலகத்தில் ஒரு ஏழு நாள் ஆறு நாள் வேலை பார்க்குறோம், எல்லாருக்குமே மன அழுத்தம், டென்ஷன், தூக்கமின்மை, இது மாதிரி பிரச்சனை இருக்கும். வீக்லி ஒன்ஸ் ரிஃப்ளெக்ஸாலஜி எடுக்கும்போது உடலில் வந்து சீரான ரத்த ஓட்டம் ஏற்படும், மனதில் வந்து மன அழுத்தம், டென்ஷன் இதெல்லாம் இருக்காது, நல்ல தூக்கத்தை கொடுக்கும், இம்யூனிட்டி பவர் வந்து உடலுக்கு அதிகரிக்கும், நல்ல பசி உணர்வுல கொடுக்கும், நல்ல சுறுசுறுப்பு தன்மையில கொடுக்கும். இதுக்கெல்லாம் வந்து வீக்லி ஒன்ஸ் எந்த டிசீஸ் இல்லாங்க எடுக்கிறவங்களுக்கு பயன்படும். ரெண்டாவது, குறிப்பிட்ட டிசீஸ் உள்ளவங்க ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டை முறைப்படி ஒரு கோர்ஸாக எடுக்கும்போது அந்த நோய் குணமடைறதுக்கு உதவும்.
மூணாவது பார்த்தீங்கன்னா அதர் கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட். சில பேருக்கு வந்து மற்ற சிகிச்சை முறையும் தேவைப்படும் வியாதி அதிகமாக இருக்கும்போது. அப்படி இருக்கும்போது இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சேர்த்து எடுக்கும்போதும் அந்த நோய் விரைவில் குணப்படுத்துறதுக்கு பயன்படும். நாலாவது வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் ரெமெடி ரிஃப்ளெக்ஸாலஜி. திடீர்னு ஒரு வயிற்று வலி வருது, மூட்டு வலி வருது, க தலைவலி வருதுன்னா அந்த பாயிண்ட் தெரிஞ்சுன்னா அதை அழுத்தம் கொடுத்தோம்னா அந்த நேரத்துக்கு அதை வந்து ரிலீஃப் பண்ணிக்கலாம். இப்படி நான்கு வகையில் வந்து இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி நமக்கு பயன்படும். இன்றைய காலகட்டத்தில் நம்ம ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் நோய்களிலிருந்து நாம் குணப்படுத்துவதற்கும் இயற்கை சார்ந்த மருத்துவ முறையான கால் பாத சிகிச்சை அற்புதமாக பயன்படும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இதுக்கு சிலபஸ் போட்டு இது வந்து ஒன்றாவது சிலபஸ்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஸாலஜினா என்ன, ரிஃப்ளெக்ஸாலஜி வரலாறு குறி குறிப்புகள், ரிஃப்ளெக்ஸாலஜி எப்படி ஒர்க் பண்ணுது, காலில் உள்ள புள்ளிகளுடைய எந்தெந்த இடத்துல எந்தெந்த பாயிண்ட் இருக்குது, எப்படி செலக்ட் பண்ணணும், எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும், எதை கொண்டு அழுத்தம் கொடுப்பது, ஒரு நோய்க்கு எப்படி புள்ளிகளை தேர்ந்தெடுப்பது, இதெல்லாம் வந்து இதில் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாடத்திட்டத்தில் வந்து அனட்டாமிக்கல் கூட்டம், உடல் கூறியல், நம்ம உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் ten organ, seven endocrine gland, நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம், எண்டோக்ரின் சிஸ்டம், இதெல்லாம் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறதையும் இதை அனட்டாமிக்கல் கம்ப்ளீட்டாக அதில் பாடத்தில் சொல்லித்தரோம். அதனால வந்து நாலு சப்ஜெக்ட் இதில் இருக்குது. ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்கு அதே போல் எல்லாமே இதில் சேர்ந்து வந்துடும் ஒரு தெரபிஸ்ட். அப்போ காலை பார்த்த உடனே நம்ம உடலில் உள்ள உறுப்புகளுடைய அனைத்து உறுப்புகளும் தொடர்புடைய புள்ளிகள் இயற்கையாக நம்ம கால் பாதங்களில் உள்ளது. அப்போ அந்த கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பது மூலம் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கு நோய்களை குணப்படுத்தக்கூடியதான் ரிஃப்ளெக்ஸாலஜி. அதனால வந்து எல்லாருமே கற்று இதை பயன்படலாம். இது ஒரு அற்புதமான சிகிச்சை. அதர் தெரபி ஏதாவது சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி இதெல்லாம் படித்து பண்ணுறவங்களும் இந்த கோர்ஸையும் படிச்சுக்கிட்டு அதோட சேர்த்து பண்ணும்போது வாழ்க்கை தரம் உயர்வதற்கும் வருமானத்தை ஈட்டுவதற்கும் அற்புதமாக பயன்படும். அதனால வந்து இந்த அக்குபஞ்சர் படிச்சிருந்தாலும், அதுக்கப்புறம் இந்த பிசியோதெரபி படிச்சிருந்தாலும், சித்தா படிச்சிருந்தாலும், ஆயுர்வேதிக் படிச்சிருந்தாலும், எந்த மருத்துவத்தை படிச்சிருந்தாலும் இதையும் சேர்த்துக்கிட்டா ஈஸியாக வந்து வாழ்வில் முன்னேற்றத்துக்கு பயன்படும். எதுவுமே படிக்காதவங்களும் இதை முறையாக படிச்சுட்டு பண்ணுறதுக்கும் பாசிபிள் உடையது கால் பாத அழுத்த முறை சிகிச்சை. அது கடைசியாக வந்து கடை பயிற்சி செய்கிற கடைசி நாளாக வந்து சென்னையில் வந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை நாலு மணி வரை செயற்கையும் பயிற்சி வகுப்பும் சென்னையில் நடைபெறுகிறது. இந்த பயிற்சி பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சேலத்தில் சூரமங்கலத்தில் இயற்கை நல்வாழ்வு மையத்தில் பயிற்சிக்கு சேர்க்கையும் அதே மாதிரி பயிற்சி வகுப்பு காலை பத்து மணி முதல் மாலை மூணு மணி வரை நடைபெறுது. இந்த மத்திய அரசினுடைய அங்கீகாரம் பெற்ற National Association of Skill Development முன்னாடி சொன்னாப்புல மத்திய அரசினுடைய சிறு தொழில் மற்றும் குறு தொழில் அமைச்சகத்தின் மூலமாக அங்கீகாரம் பெற்ற ஒரு அமைப்பு. அதன் மூலமாக திறன் மேம்பாட்டை வளர்ப்பதற்கான பல்வேறு பயிற்சிகள் பயிற்சிகள் நடத்துது. அதில் ஒன்று தான் இந்த இது கால் பாத அழுத்த முறை சிகிச்சை. இந்த பயிற்சியை அனைவரும் கற்று பயன்பெறலாம். இந்த பயிற்சி படித்து முடிச்சு திறமையாக அவங்க வந்து அந்த Diploma சான்றிதழ் பெற்ற பிறகு ஒரு தொழிலை தெரபிஸ்ட் சென்டர் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து வங்கி கடன் உதவி கொடுக்குறாங்க. அந்த எவ்வளவு தேவைப்படுமோ அவ்வளவு அருகில் உள்ள தேசிய மய வங்கியில் போகும்போது இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்குன்னு ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க. அதை வாங்கி அவங்க அந்த தொழிலை டெவலப் பண்ணி வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு அற்புதமான பயிற்சி இது வந்து அருமையாக பயன்படுது. இதை வந்து எல்லாரும் கற்று பயன்படலாம். இந்த பயிற்சியில் சேர விருப்பம் உடையவர்கள் தொடர்பு கொள்ளவும். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. தொலைபேசி எண் nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. இதான். இது போல் அக்குபஞ்சர் படிக்கணும்னு விருப்பப்பட்டாலும் படிக்கலாம். அது ஒன் இயர் Diploma course. அது வந்து National Association of Skill Development மூலமாக நடத்துகிறோம். அதே மாதிரி Varma massage therapy one year course, அதுவும் நேஷனல் அசோசியேஷன் ஆஃப் ஸ்கில் development நடத்துகிறோம். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய மசாஜ் சென்டர் இருக்குது. ஏன்னா இன்றைக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக பல இடங்களில் மக்கள் போகிறதுனால எல்லாருக்கும் வேலை பளுவின் காரணமாக மன அழுத்தத்திற்கு காரணமாக உடல் ரீதியாக நிறைய பாதிப்புகள் வரும். அப்போ சோர்வுகள் இருக்கும், அசதிகள் இருக்கும். வீக்லி ஒன்ஸு மந்த்லி ஒன்று இந்த நார்மலாக மசாஜ் செய்யக்கூடிய வழக்கம் நம்ம தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதில் வர்மா பாயிண்ட்களில் அழுத்தம் கொடுத்து உடலில் எல்லா பகுதிகளுக்கும் அந்த மசாஜ் செய்வதன் மூலம் மன இறுக்கம், உடல் தளர்வு, சீரான இரத்த ஓட்டம், இது சுறுப்பு சுறுப்பு தன்மை இதெல்லாம் ஏற்படும். அதனால எல்லா பகுதியிலுமே இப்போ வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய நிறைய பயிற்சிகள் வந்திருக்கு. அந்த அடிப்படையில் பாரம்பரிய கலையான அந்த வர்மக்கலையும் கற்றுக்கொள்வதன் மூலம் அந்த பிணிகளை அகற்றுவதற்கும் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதற்கும் நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் இது போல பயிற்சிகள் பயன்படும். இந்த நேஷனல் டெவலப்மெண்ட் மூலமாக association National Association of Skill Development மூலமாக நம்ம வந்து மூணு பயிற்சியை நடத்திட்டு வரோம். ஒன்று வந்து கால் பாத அழுத்த முறை சிகிச்சை ஒன் இயர் Diploma course, அடுத்தது acupuncture one year diploma course, அடுத்தது Varma massage therapy one year diploma course. இது எந்த பயிற்சியை படிக்க விரும்புகிறாங்களோ அவங்க நேரில் வரும்போது அவங்களுக்கு விளக்கம்லாம் சொல்லி இந்த பயிற்சியை படிக்கிறதுனால உங்களுக்கு என்ன நன்மை, உங்களுக்கு ஆர்வம் வந்தால் இதில் சேர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த பயிற்சியை வந்து தரமாக நடத்திட்டு வரோம். இதை சேர்றதுக்கான கடைசி நாள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை நாலு மணி வரை சென்னை அண்ணா நகரில் இந்த பயிற்சி வகுப்பும் செயற்கை நடைபெறுது. அதே போல் இந்த மாதம் இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சேலம் சூரமங்கலத்தில் உள்ள இயற்கை நல்வாழ்வு மையத்தில் அட்மிஷனும் பயிற்சி வகுப்பு நடைபெறுது. பயிற்சி பெற விரும்ப தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து இந்த பயிற்சியில் கலந்து கொண்டு பயிற்சியை முறையாக கற்று திறமையாக கற்றுக்கொண்டு திறமையை வளர்த்து கொண்டு முறை தகுதியான Diploma சான்றிதழை பெற்று பிறகு பகுதி நேரம் முழு நேரமாக கற்றவற்றை தொழிலாக செய்து வாழ்நாள் முழுவதும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்வதற்கு அற்புதமாக அந்த பயிற்சிகள் பயன்படும். பயிற்சி பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். Doctor Ravichandran, Renga reflexology and acupuncture training and treatment centre, Chennai Anna Nagar. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக நம்ம செயல்பட்டு வர்றோம். தொடர்பு கொள்ளலாம். தொலைபேசி எண் nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து சென்னையில் உள்ள சென்னையில் அண்ணா நகரில் உள்ள எல்ஐசி நிறுவனத்துடைய பிராஞ்சில் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக முகவராக செயல்பட்டு வரக்கூடியவர் நம்ம பாலு அவர்கள். வந்து எல்ஐசி ஏஜென்ட்டு. இவர்கள் வந்து இந்த நம்முடைய நிறுவ இடத்திற்கு வந்து இதை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி சார், வணக்கம், நன்றி. மிகவும் அழகாக இந்த அக்குபஞ்சர் சம்பந்தமாகவும் கால் பாத சிகிச்சை சம்பந்தமாகவும் மிகவும் அழகாக புரியும்படி சொன்னதற்கு மிகவும் நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.